வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், அண்ணா ஹசாரே ரொம்ப சந்தோஷமா இருக்கார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது, அவரே தோத்துட்டார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடியுது. ஆம் ஆத்மி கிட்டத்தட்ட இதோட முடிஞ்சிருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கா? டெல்லியில மூணு முறை பேக் டு பேக் ஓட்டு போட்டும் கூட அவங்க சரிவை எப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, அதெல்லாம் அரசியல் வர சலுகை தான். தொடர்ந்து அண்ணா அவங்களே ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அண்ணா ஹசாரேயை பொறுத்தளவுக்கு அந்நிய நாட்டோட கைக்கூலி அவன். அந்த கிழவனால தான் இந்த நாடு நாசமாக போய் இன்றைக்கி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி பிஜேபி ஆட்சியில் இருக்குன்னா அது காரணம் பிஜேபி கிடையாது, அண்ணா ஹசாரே. அண்ணா ஹசாரேன்ற ஒரு கைக்கூலியை வச்சு இந்தியாவை கைப்பற்றுவதற்கு அந்நிய சக்திகள் பிளான் பண்ணுச்சு. அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ இவங்க விழுந்தா என்ன அண்ணா யார் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அந்த கைக்கூலி கும்பல் தான். அந்த கம்பெனியில் வேலை பார்த்தவங்க தான் இவங்க. இவங்க தேசபக்தனா யார்? அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் ஒரு பெரிய தேசபக்தனோ நல்லவனோ கிடையாது. அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் ஏமாந்துட்டாங்க. ஏன்னா எப்படின்னா, எப்படி பங்களாதேஷில் ஒரு கிழவனை கொண்டாந்து இப்போ உட்கார வச்சு அந்த நாட்டை நாசப்படுத்திருக்காங்களோ, இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணது இந்தியாவை கைப்பற்றுவதற்கு ஒரு காந்தி மாதிரி ஒருத்தரை உருவாக்கி, அவன் ஆகப்பெரும் டுபாக்கூர் யார்?
அண்ணா சார்,
அண்ணா ஹசாரே. அந்த ஆளை திடீர்னு எங்கேருந்து வந்தானே தெரில, இவன் யாரா அரசியல் இல்லை ஒன்றும் இல்லைன்னொன்னே அவன் வந்து அமெரிக்கா கைக்கூலி, அவனை இறக்கி விட்றாங்க. எதுனா காங்கிரஸுக்கு எதிராக இறக்கி விட்றாங்க. அப்போ பிஜேபியை பற்றி அவங்க கவலைப்படல. பிஜேபிக்காரன் என்ன பண்ணிட்டான், கடைசியில் சேர் ஆட்டோவில் பின்னாடி தூத்தி காசே கொடுக்காம போயிட்டு வந்து இறங்கிட்டான். அப்போ அண்ணா ஹசாரே பற்றி எல்லோரும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சு. அண்ணா ஹசாரே போராட்டத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க, பங்கு பிரிச்சுட்டாங்க. எப்படின்னா அண்ணா ஹசாரேயோட சொத்தை பிஜேபிக்காரன் பெரிய அளவுலையும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு இருபது பர்சன்ட்டும் பிடிக்கிட்டாங்க. அந்த ஒரு படத்தில் சிங்கம்புலி சொல்லுவார், ஏப்பா நீ செத்துட்டேன்னா அந்த கட்டில் எனக்கு தானப்பா,
இந்த செருப்பு எனக்கு தான்,
கட்டில் சொல்லு, கட்டில் எனக்கு தானப்பா அப்படின்போது இப்படி தான் அண்ணா ஹசாரே பின்னாடி யார் சுற்றிக்கிட்டு இருந்ததுன்னா கெஜ்ரி இவங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க.
கட்டில் கெஜ்ரிவால், கிரண்பேடி,
செருப்பு எனக்கு, அப்பன் செத்துட்டானே செருப்பு எனக்கு, கட்டில் எனக்கு சுற்றிட்டு இருந்தாங்க. பிஜேபிக்காரன் வந்து மொத்த சொத்து, வீடு, செருப்பு, கட்டில் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டான்.
அப்பா உயிரோடு இருக்கும்போதே வெளில தள்ளிட்டு
சரி, வெளியே தள்ளிட்டு போயிட்டாங்க. செருப்பு மட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்துருச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு விளக்கமாறு வந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு அது கூட்டிகிட்டு தெரிஞ்சு இங்கே இங்கே பாண்டிச்சேரி வந்து ஒரு அஞ்சு வருஷம் கவர்னராக இருந்துச்சு.
பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து
அரவிந்த் அதான் யாருன்னா இந்த கை தோற்று போய் கடைசியில் வந்து என்னென்னா அண்ணா ஹசாரேன்ற கைக்கூலிட்ட வேலை கொஞ்ச நாள் கைக்கூலி வேலை பார்த்ததுக்கு அதுக்கு ஒரு கவர்னர் போஸ்ட்.
பிஜேபி முதல்வர் வேட்பாளராக போட்டு தோத்து போய் கெஜ்ரிவால்கிட்ட
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்பன் ஜாகாமையே செருப்பு எனக்கு தானப்பான்ற மாதிரி செருப்பு அவங்க கட்டில் தூக்கிட்டு போயிட்டாங்க பிஜேபிக்காரன். அண்ணா ஹசாரே தனியாக விட்டாங்க. அண்ணா ஹசாரையும் ஜாகவும் இல்லை, சொத்தும் பறிமுதலாகி போச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னா பிஜேபிக்காரங்க வந்தோடனே அதிகாரத்துக்கு வந்தோடனே சொல்லிட்டாங்க, நீ யார் என்ன, உன்னை யார் இறக்கி விட்டது எல்லாமே தெரியும், நீ வந்து திருப்பி மகாராஷ்டிராவில் உன் சொந்த ஊரை தாண்டி வெளியே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பத்து மூட்டை கோதுமை வேலைக்கு ரெண்டு பொம்பளைங்களை போட்டு ஒரு இது அப்பப்போ சுக்கா ரொட்டியை சுட்டு சுட்டு கொடுத்துட்டே இருங்க, இதை தாண்டி இந்த ஆள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரங்க மறைமுகமாக அடக்கி வச்சிட்டாங்க. வெளியே வந்தேன்னா தேச துரோக கூட்டத்தில் உன்னை தூக்கி உள்ளே போட்டுருவோன்ட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் அப்படி இருக்காது, தொடர்பு இல்லாமல் தான் இருக்காப்புல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் சில தொடர்புகள், அந்நிய சக்திகளோட தொடர்பு இருக்கிறதா பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே இப்போ என்னென்னா பிஜேபிக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவாலை வைத்து நல்லா பண்ணலான்னு பார்த்தா இவங்களும் அப்பா டக்கர் திருடன்றது தெரிஞ்சு. ஏன்னா பிஜேபிக்காரன் பொய் வழக்கு போட்டது அது பாதினா கூட, சில டார்ச்சர் கொடுத்தது பாதினா கூட, ஆனால் இவங்க வந்து காசு வாங்கினது உண்மை அப்படின்றதையும் மறுப்பதற்கு இல்லை. ஸோ இப்போ வந்து என்னென்னா அதிசி தொகுதியிலையும் அரவிந்த் கெஜ்ரிவால் தொகுதியிலையும் சிசோடியா தொகுதியிலையும் வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு யூபிலேருந்து ஆட்களை கொண்டு வந்து அவங்களுக்கு அங்கேயே ஆதார் கார்டை மாற்றி ஒரு ஆறு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலையை பார்த்துட்டாங்க. யார் யார் எங்கே நிற்பான்னு ஒரு கணக்கு போட்டு, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த தொகுதியில் நிற்பான் ரைட்டு, யூபிக்காரனை கூட அங்கேயே குடியேற்றி வீடை பிடிச்சி ஆயிரக்கணக்கில் ஆதார் கார்டை மாற்றி அவனுக்கு எலெக்ஷன் ஐடியை மாற்றி விட்டு ஓட்டு போட்டு இப்போ இன்றைக்கி அவங்க ஓட்டு போட்ட அன்றைக்கே கிளம்பியிருப்பாங்க சொந்த ஊர். பேருக்கு இவங்களே பிஜேபிக்காரன் வீட்டிலேயே இவர் இங்கே தங்கியிருக்காருன்னு சொல்லி ஆதார் கார்டை வாங்கி இப்போ எல்லாம் மாற்றி ஓட்டை போட்டுவிட்டு, ஆமாம் மச்சான் இங்கே தான் இருக்கார், மாமா இங்கே தான் இருக்கார், சின்ன சித்தியோட பெரிய பேரன் இங்கே தான் இருக்காருன்னு காமிச்சு போட்டு ஒழிச்சு விட்டாங்க.
எங்கள் மச்சான் இருந்தாங்க தான் ஓட்டு இருக்கு.
இந்த டைம் மக்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஓட்டு போட்டிருக்காங்க, மேலே பிஜேபி போட்டது உண்மை. இந்த சீட்டிங் பண்ணி இவங்க டோட்டலாக முடிச்சிட்டாங்க. அப்போ என்னாச்சுன்னா இந்த பதினஞ்சு வருஷத்தில் காங்கிரஸுக்கு எதிராக இவங்க பூரா ஒரு அட்டாரா பண்ணி ஆட்சியை கைப்பற்றி இவங்க கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றது உறுதியாச்சு. இப்போ என்னென்னா அந்த வைத்தறிச்சலில் நான் வந்து ஒரு கைக்கூலியாக மாறுறதுக்கு என்னை எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான் இருந்து ஆட்சியை கவிழ்த்து ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்துடலாம், ஜனாதிபதி ஆகலான்னு நான் பார்த்தா ஏன் கூட இருந்த ஆட்டையை போட்டு நீ சிஎம் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி தான் அண்ணா ஹசாரேக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே கடுப்பு. அதை தீ ஏற்றுற மாதிரி இந்த மீடியாக்கெல்லாம் போய் அண்ணா ஹசாரே என்ன கருத்து முயற்சி சொல்கிறாப்புல, எதுக்கு அங்கே போய் எடுக்கிறாங்க பேட்டி, அரவிந்த் கெஜ்ரிவாலை தூண்டி விடுறக்கா பிஜேபி பண்ணுற வேலை இது.
அவர் வந்து தன்னலத்தோட போயிட்டாரு, மக்களுக்கு சேவை செய்கிறதா இல்லை கொள்ளடிக்கிறது ஊழல் பண்றதுன்னு போனதுனால நீங்க மக்கள் தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு.
அதை நீ என்ன சொல்ல, நீயே திட்டு போயிலாச்சே, நீ எதுக்கு சொல்கிறது, இப்போ நீ வா இறங்கி வா.
அதாவது இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல ஒண்ணுமே நடக்கல மோடி ஆட்சி இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா? அவரு எதுக்குமே வெளியில வரல, போராட்டத்துக்கு உட்காரலையே, சிறப்பா இருக்கு.
வரலன்னா அவங்க இப்போ அவங்க நசுக்கி விட்ருவாங்க, பிடிச்சி ஆளை நேரம் முடிச்சிருப்பாங்க. இப்போ ஆள் உள்ளே போட்டுச்சுருவாங்க, பெண் வேஷத்தில் போட்டுச்சுருவாங்க. இந்த படம் பார்த்தீங்களா, கமலஹாசன் படம் வந்துச்சுல்ல,
ம் ஆமா,
விக்ரமில் ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் வேலைக்காரியாக போட்டு வச்சுருப்பாங்க. அவள் விழுந்து ஃபைட் பண்ணுவா பாருங்கள். அந்த மாதிரி அண்ணா ஹசாரே வீட்டில் வேலை பார்க்குற பொம்பளைங்கள்லாம் ஐபி ராவை சேர்ந்தவர்களை உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க டெய்லி ரொட்டி சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா ஹசாரே வேலைக்காரின்னு அந்த அதை எடு, துண்டெடு, சோப்பெடு, இதை எடுன்னு குளிச்சுட்டு. ஆனால் இந்த ஆளுக்கு தெரியாத அங்கே உள்ள பிஜேபிக்காரன் என்ன பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இவன் யார்கிட்ட இந்த ஆள் பேசுகிறான், இங்கேருந்துலாம் கால் வருது, எல்லா தொடர்பையும் அவங்க பிடிச்சி வச்சுருப்பாங்க. நீ வெளியே இருக்கியா, அவனை பிடிச்சி உள்ளே போடுவான்னு. அதனால் அண்ணா ஹசாரேட்டு அப்புறம் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, உன் ஆள் தோத்துட்டான் ஒரு பேட்டி கொடு அப்படின்ட்டுருப்பாங்க.
ஒரு ஏ ஒரு எட்டு பத்து மணிக்கு போய் அப்படியே ஒரு வச்சு அவர் ஆர்வமாக பேசுகிறாப்புல, அதை எடுத்து அப்படியே லைவ்
ஆமாம், அந்த வைத்தறிச்சல் இருக்குல்ல, ஏன்டா நான் வந்து இவ்வளோ நாள் கைக்கூலி வேலை பார்த்து ஜனாதிபதி ஆகலான்னு பார்த்தா என்னைய கவுத்தி விட்டுட்டு நீ இவங்க பிரதமர், மோடி பிரதமர், இது என் கூட செய்தி தொடர்பாளர் மாதிரி ஃபைலை தூக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்து நீ சிஎம்மா, உன்னை ஐஐடியில் படித்தேன்னு தானடா சேர்த்தேன், என் வாழ்க்கையை நாசமாக்கி போயிட்டேடா, கடைசியில் நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன்டா அப்படின்னு கவுண்டமணி சொல்லாப்புல, நான் எங்கே எப்படி எப்படி இருக்க வேண்டியவன்ற மாதிரி ஜனாதி மாளிகை மா மாளிகையில் இருந்திருக்க வேண்டிய அண்ணா ஹசாரேவை பத்து மூட்டை கோதுமை மூட்டையோடு படுக்க போட்டாங்க கொடி கிராமத்தில்.
என் கூட செய்தி தொடர்பாளர் எப்படி இருந்திருக்க வேண்டியவா.
படுக்க போட்டு ரெண்டு கிளவி வேலைக்கு போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் ஏற்கனவே ஆர்மியிலேருந்து ரிட்டையர் ஆன லேடிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. வாட்ச் பண்ணுறதுக்கு இந்த அந்நிய கைக்கூலி என்ன பண்ணுறான் அப்படின்னு. சார், அதெல்லாம் பிஜேபிக்காரங்க அதிலெல்லாம் பயங்கரமான ஆள், கரெக்டாக பிடிச்சிருவாங்க, பிடிச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான்.
இல்லை, இந்த இடத்துல ராகுல் இப்போ முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் இவங்க ஒன்று உருவாக்கியிருக்காங்க. மகாராஷ்டிராவில் ஒரு நாற்பது லட்சம் பேர், அதாவது அஞ்சு வருஷத்துல புதுசாக ஓட்டர் ஐடியில் சேர்ந்தவங்க முப்பத்தி ரெண்டு லட்சம்.
முப்பத்தோரு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க.
ஆனால் இவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோற்று நாலு மாசத்துல முப்பத்தொம்பது லட்சம் பேரை சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு.
இந்த சேர்த்துட்டாங்கன்னா அங்கே வேலைக்கு இப்போ நம்ம இருக்கு தமிழ்நாட்டுக்கு அதான் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த ஃபார்முலா சக்ஸஸ் ஆயிடுச்சு, புரியுதா உங்களுக்கு?
ம் மகாராஷ்டிரா, டெல்லி இந்த மாத வருஷ கடைசியில் பீகாரில் போடுவாங்க.
மகாராஷ்டிராலையும் டெல்லியிலையும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உடனே பாருங்கள், மோடி வந்து மெட்ரோ வேலை தொடர்ந்து நீங்கள் நடத்தலாம், ஒரு ஆயிரம் கோடியை போடுவாங்க. சீக்கிரம் முடிங்க, உங்களுக்கு ஃபண்டு தரோன்னொன்னே டக்குன்னு யூபி யூபியிலேருந்து ஒரு இருபதாயிரம் பேர் இறக்குவாங்க சென்னைக்கு. கோவை மெட்ரோ ஆரம்பிக்கிறோன்னு அங்கே ஒரு இருபதாயிரம் பேர் அப்படி இப்படி இறக்கி உடனே இவங்கெல்லாம் இப்போ ஒய்ஃபோட வந்துட்டாங்க அதுன்னு சொல்லி ஆதார் கார்டை போட்டுருவாங்க. அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி டப்பு டப்புன்னு எலெக்ஷன் கமிஷனில் சொல்லி இதை மாற்றிடுவாங்க. இங்கேயே அதே மாதிரி ஊருக்கு ஐம்பதாயிரம் பேர் எழுபதாயிரம் பேருன்னு ஆக்கி கொங்கு மண்டலத்தில் பத்தாத ஓட்டுக்கு ஆளை ரெடி பண்ணி கொண்டாந்து வடக்கன்ஸ்லாம் இறக்கி சக்கு சக்கு சக்குன்னு ஒரு இருபது முப்பது லட்சம் ஓட்டு. இப்போ நீங்கள் வந்துட்டா வீடு மாற்றி இங்கே தான் மெட்ரோ வேலை பார்க்குறாரு, ஆறு மாதமாக பார்த்துட்டு இருக்காருன்றாங்க. அது நீங்கள் ஆதார் கார்டு இருந்தால் எங்கே வேணாலும் மாற்றலாம்ல இந்தியாவில், டப்புன்னு மாற்றிடுவாங்க. ஆன்லைனில் நீங்கள் போய் இப்போ தாசில்தார் ஆஃபீஸ் கூட போக வேண்டியதில்லை, ஆன்லைனில் மாற்றுறீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஷெட்டு போட்டிருப்பாங்க தகரத்தில், அந்த ஷெட்டு அட்ரஸ் ஆக்கிடுவாங்க, பெர்மனெண்ட் அட்ரஸ் ஆகி அவங்களுக்கு வாக்காளர் ஐடியா
ஆதாரம் வச்சு வாக்காளர் அடையாள அட்டையை ஏற்றிட போகிறீங்க.
வாக்காளர் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இந்த எலெக்ஷனில் பண்ணுறாங்களா இல்லையான்னு பாருங்கள் தமிழ்நாட்டில். ஏன்னா ரெண்டு இடத்துல சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து இங்கே தான் பண்ண போகிறாங்க.
அடுத்து இந்த வருஷ கடைசியில் பீகார், அடுத்த வருஷம் உத்தரப்பிரதேசம், இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நேராக இன்னும் கூடுதல்.
செஞ்சு பார்த்துட்டு நேராக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. அடுத்து அதோடு ஒளிஞ்சு ஓட போகிறாங்க. அதோட ஒளிஞ்சு பிஜேபியே ஒளிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இந்த திட்டு வேலையை தான் இப்போ செஞ்சிட்ருக்காங்க.
ஏன்னா இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டு இவங்க பார்லிமெண்ட்டில் பேசி இதில் பேசியிருக்காங்க, அடுத்து கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ இதில் என்னென்னா ஓட்டு இவ்வளோ பேர் கூடுறாங்கன்னா அந்த வாக்காளர் சேர்த்தல் அப்படிங்கிறதெல்லாம் கட்சிக்காரங்களே பேசிக்கலாக பண்ணுவாங்கல்ல, அவங்க அதை ட்ராக் பண்ண மாட்டாங்களா வடக்க?
யார்?
இப்போ இங்கன்னா வாக்காளர் சேர்த்தல் நீக்க முகாமெல்லாம் நம்ம திமுக அதிமுகவே பண்ணுவாங்க. அந்த மாதிரி வடக்கு மற்ற கட்சிகள் செஞ்சுருக்கணும்ல அவங்க எதிர்கட்சிகள்,
இல்லை, வடக்கு பற்றி செஞ்சுருக்கிறது இல்லை. ஒருத்தன் வந்து ஆதார் கார்டை காட்டினான்னு நீங்கள் கொடுத்தானே ஆகணும் வாக்காளர்கிட்ட.
அதிகாரிகளும் அவங்க ஆள் வேறு.
அதிகாரி அவங்க ஆள், எலெக்ஷன் கமிஷனர் அவங்க ஆள், என்ன ஆதார் கார்டு கொடுக்குறோன்னு அவங்க ஆள், ஓட்டு போட போகிறோன்னு அவங்க ஆள். அப்புறம் என்ன யார் போய் கேட்க முடியும்? திமுக கேட்டால் வேறு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ என்ன சரி ரைட் போட்டு போகிறான்னு விட வேண்டியதான். அப்படி தான் விடுவாங்க. அப்படி விட்டாலும் ஜெயிக்க முடியாது, போட்டாலும் ஜெயிக்க முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குது
இந்த அமாவாசை அந்த ஜோக்கில் சொல்லுவாங்க, இருறா எங்கள் ஊர் பெட்டி உடைக்கிட்டோம், கல்லை ஓட்டே உங்கள் ஊரில் தான் போட்டோம்.
போட்டோன்ற மாதிரி இப்போ தமிழ்நாடு வரட்டும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே மகாராஷ்டிரா ஃபார்முலா தான் டெல்லியில் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் பண்ண போகிறாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்க்யூபன்சி அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒழிக்கணும்னு அந்த மக்கள் நினச்சாங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. முப்பது சீட்டு எப்படி வருவாங்க?
தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா நடந்த மாதிரி மொத்தமாக அந்த அம்மாவும் தோற்று நாலு சீட்டு வந்தது.
மொத்தமாக ஸ்வீப் பண்ணி தூக்கிடுவாங்க. இல்லை பாதிக்கு பாதி இப்போ இடிச்சுக்கிட்டுல தோற்றுருக்காங்க. ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டுனா அப்போ இவங்க சீட்டிங்னு அர்த்தம். அது யூனியன் டெரிட்டரி தானே. ஒரு ஆய தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேரை போட்டால் முடிஞ்சு போச்சு. யூபிக்காரனை கொண்டாந்து நொய்டா பக்கத்தில் தான் இருக்குது டெல்லி. அங்கே ஒரு வீட்டை பிடிச்சி இது பண்ணி இந்த மாதிரி தகர சட்டை போட்டு டெல்லியில் வளர்ச்சி பணிக்கு வந்தார், இவன் குடும்பத்தோடு இங்கே தான் தங்கியிருக்கான்னு ரோட்டில் இருக்கவன் பிளாட்ஃபாரத்தில் இருக்கவனுக்கு எல்லாத்துக்குமே ஆதார் கார்டை போட்டு விட்டு காசையும் கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
பிஜேபி ஆஃபீஸே அட்ரஸ் ஆகி கேம்ப் ஆஃபீஸ்னு போட்டு கூட கொடுத்துட்டு போகலாம்.
ஆஃபீஸுன்னு போட்டு அங்கே தான் இவங்க தங்கியிருக்காங்கன்னு கூட போட்டு ஒரு பத்தாயிரம் பேர் தங்க வச்சாங்கன்னா தொகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் போட்டு போயிடுவாங்க. புரியுதா? ஸோ அப்படி தான் இருக்குது. அதை தான் தமிழ்நாட்டிலையும் நிறைவேற்றுறதுக்கான திட்டங்களை போடுவார்கள்.
அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் ஓட்டை போக எக்ஸ்ட்ரா வந்தால் போதும்.
வந்தால் போதும், ஒரு ஓட்டு வந்தாலே ஜெயிச்ச மாதிரி தானே அப்படி இருக்குது.
ம் ஒரு ஓட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு தான் ஏடிஎம்கே இப்போ காசு கொடுத்து தூக்கிடுவாங்க. எடப்பாடி பையன் அங்கே போய் பேசிட்டு வந்திருக்காப்லையா டெல்லியில் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா வகையிலையும் நாசப்படுத்திடுவாங்க.
ஏன்னா எடப்பாடி தனியாக போனார்னா பறி போகிறது முதல்ல கொங்கு மண்டலத்தில் அவரு தொகுதியாக தான் முதல்ல இருக்கும். அந்த ட்ரையல் அவுட்
இல்லை பறி போகிறது அவர் தொகுதி இல்லை, அவர் கட்சியை விட்டு அவரை தூக்கிடுவாங்க.
முரண்டு பிடிச்சாரு அப்படின்னா.
பிடிச்சாருன்னா அதனால தான் பையனை அனுப்பியிருக்காரு
ஏன்னா இப்போ எஸ்பி வேலுமணி இப்போ பையன் கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு இருக்காரு, தமிழிசை தமிழிசைக்கெலாம் வச்சுட்டு டெல்லி போக போகிறத வேற சொல்கிறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்றதுக்கு.
கூப்பிட்றதுக்கு போகிற. எடப்பாடிக்கும் பத்திரிக்கை வச்சுருப்பார் அவர். வச்சுட்டு அந்த கல்யாணத்தில் கோர்த்து விடலான்னு பார்ப்பாங்க.
எடப்பாடியவும் அமித்ஷா யாராவது வந்து இந்த ரெட்டி அந்த ஜெயின் எவனா வர வச்சு இவர் தான் எடப்பாடி, நம்ம ரொம்ப விசுவாசமான ஆள், ஏதோ கொஞ்சம் கொஞ்ச நாள் பித்து பிடிச்சி போய் சுற்றுறாரு, சேர்த்துடலான்னு சேர்த்துருவாங்க. இந்த கல்யாணத்தெல்லாம் இணைப்பு விழா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கடைசியில் அவங்க அண்ணாமலை தான் இருக்கணும் தொடர்வார் அப்படின்ட்டாங்கன்னா அண்ணாமலையோட எல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கிறது,
அதையும் சொல்ல மாட்டாங்க, புரியுதா அவங்களுக்கு? அதையும் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் வரணும், அண்ணாமலை தான் இருப்பார்.
இருக்கணும், அண்ணாமலை இருக்கணும், அண்ணாமலை இல்லாமல் இருக்கணும். ஆனால் அண்ணாமலை வந்து பேச மாட்டார், நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்துருங்க கூட்டணிக்குன்னு சொல்லி சேர்த்துருவாங்க.
ஒரே கூட்டத்தில் ரெண்டு முதலமைச்சர் வேட்பாளர் அப்புறம் மாறிடாதா? ஒரு உரைக்குள்ள ரெண்டு கட்சி.
சீமான் வேலை இருக்கான்ல, மூணு பேர் இல்லை இப்போ.
விஜய் சேர்ந்தாருன்னா விஜய் சேருவாருன்னு அந்த நாலு
விஜய் தான் நாலு நாலு அஞ்சு ஆறு, டிஎம்கே டிஎம்கே ஒன்று அப்படி இருக்கும்போது முதல்வர் வேட்பாளர் நிறைய பேர் இருக்காங்க.
தேமுதிக ஒரு பிரேமலதாவை கூட நிறுத்தலாம்.
பிரேமலதா நிற்கலாம், பிரேமலதா தம்பி நிற்கலாம், இல்லை விஜய பிரபாகரன் நிற்கலாம். ஒரு குழந்தை முதலமைச்சராக, குழந்தை ராமர் மாதிரி குழந்தை முதலமைச்சரை ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட அவங்க அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதை அவங்க பண்ணுவாங்க. இப்படி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, அன்புமணி இருக்காப்புல,
அவர் இப்போ ஏன்னா அன்புமணி இப்போ திங்கக்கிழமை அவர் ஒரு கூட்டம் நடத்துகிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும்னு எல்லா சாதி சங்கங்கள் அதில் சமுதாய அமைப்புகள்லேருந்து ஆட்களை கூட்டி ஒரு கூட்டத்தை போட்டு ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ அவர் ஏதோ ஒரு இதுக்கு மூவ் ஆன் ஆகிறார்.
அவர் ஒரு பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க பூரா இத்து போன ஜாதி சங்கத்தை சேர்ந்து, ஜாதி சங்கத்தை சேர்ந்து மெயினான ஆட்கள் கிடையாது. சும்மா இது போனவங்களை கூப்பிட்டு நாலு பேர் நாலு பெட்ரோபாடு கம்பெனி வச்சுருப்பாங்களா, அவங்கள வச்சு அழுத்தம் கொடுக்குற மாதிரி கொடுத்து கணக்கெடுங்க.
ஒரு பத்து பதினஞ்சு பேர் வர சொல்லி, ஏன்னா அதை பாமக நடத்துது, மற்ற கட்சியில் யாரையும் கூப்பிடல. அவர் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி எனக்கு ஆதரவு இருக்குது அப்படின்னு நம்மெல்லாம் சேர்ந்து ஓட்டு கேட்போம், இல்லை கும்பலாக ஒரு இது வச்சோம்னா நாளைக்கு வேற இதுக்கு
ஆமாம், அது எலெக்ஷன் டைமில் நம்ம ஒரு ஒரு மாசாக காட்டலாம்,
என் மாதம் காட்டி ஓட்டு நீங்கள் கொடுத்துருங்க, பதினஞ்சு கொடுத்தா நாங்கள் பிரிச்சுக்கிறோம், என் முன்னாடி
குடிச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் நாமத்தை போட்டு அவர் வச்சுக்குவார்.
என் முன்னாடி இவ்வளோ சங்கம் இருக்குது அப்படின்ட்டு.
இருக்குன்ற மாதிரி காட்டுறதுக்கு தான் அது.
ஆனால் அந்த பேச்சுவார்த்தை பனையூரில் நடக்குமா தைலாபுரத்தில் நடக்குமாங்கிறது தான்.
அது அங்கெல்லாம் போய் நடக்காது, இங்கே இப்போ கல்யாண மண்டபத்தில் தான் நடக்கும், ரெண்டு இடத்துலையும் நடக்காது. அது பொதுவாக தைலாபுரத்துக்கெலாம் ஜான் பாண்டியன்லாம் போக மாட்டார், அவரும் அங்கேயும் போக மாட்டார், இதுக்கும் போக மாட்டார். பொது இடத்துல மீட் பண்ணுவாயான்றவர்.
ம்
ஸோ அந்த மாதிரி பொது இடத்துல கல்யாண மண்டபத்தில் ஆ அதில் தான் மீட் பண்ணுவாங்க.
கல்யாண மண்டபம் தான் புக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரி தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு ஒன்று போட்டு இதே மாதிரி தான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ செவன் ஸ்டார் ஹோட்டல்லையோ பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுத்து சர்ச்சையாச்சு.
அதே மாதிரி இதுவும் தனியாக போட்டு தனியார் கல்யாண மண்டபத்தில் வச்சு பேசி ஈஸியாக நம்ம எலெக்ஷன் கூட்டலாம், உங்களுக்கு ஒரு பேமெண்ட் வாங்கி தரேன்னு சொல்லி சின்ன சின்ன சங்கங்கள்லாம் சேர்த்து அப்படியே போயிருப்பாங்க.
ராமதாஸ்க்கு தெரியாமல் அந்த ப்ரெஸ்ஸை உள்ளே விட்ட மாதிரி அடி ரெண்டு பேரும் அடிச்சிக்கும் போது இதில் ஏதாவது உள்ளே விட்டுட்டாங்கன்னா
போட்டு ஆமாம், இல்லை இப்போ எல்லாருமே ஃபோன் வச்சுருக்கிறதுனால அவங்க கட்சிக்காரனே எடுத்து கொடுத்துருவாங்க. சின்னையா கோஷ்டி பெரிய ஐயா மேலே பழி விழுகட்டும்னு எடுப்பான், பெரிய ஐயா கோஷ்டி சின்னையா மேலே பழி விழுகட்டும்னு சொல்லி மாட்டிடும்.
மாட்டி உள்ள
மொத்தத்தில் ரெண்டு மாங்காயும் மாட்டிடும். அதுதான் பிரச்சனை.
ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஆட்கள் டிவி கொடுத்து ரிலீஸ் பண்ணிடுவேன்.
ஆமாம், கொடுத்து மொத்தமாக கட்சி காணாமல் போயிடும், கட்சி அவமானப்பட்டு போயிடுது. நடக்க பார்க்கலாம்.
பார்ப்போம் சார், கோடை காலம் மாம்பழ சீசன் எப்படி இருக்குது, மாம்பழத்துக்கு எலெக்ஷன் சீசனில் என்ன மவுசு இருக்குன்னுலாம் நம்ம பார்ப்போம்.
இயற்கை அப்படின்னு பார்க்கணும். சரி,
இந்த டெல்லி ஃபார்முலாவை அவங்க திரும்ப இங்கே கொண்டு வராங்களாங்கிறத கவனமாக இருக்கணும் ரெண்டு கட்சி.
இல்லை கொண்டு வருவாங்க, கட்டாயம் கொண்டு வருவாங்க. அதில் வந்து இங்கே உள்ள தமிழ்நாட்டு கட்சிகள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் அவர்களை விரட்டி அடிக்க முடியும். இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.